கோவிலதும் வாழ்க வாழ்க. கோவில் கோமரத்தார் வாழ்க வாழ்க. கொடை கொடுத்த சீமானெல்லாம் வரி பணங்கள் கொடுத்தவர்கள் தர்மகர்த்த நாட்டாமை பொக்கிஸ்தார் கணக்க பிள்ளை அட்வான்ஸ் கொடுத்தவர்கள் சான்றோர்கள் சமுதாயத்தார் அன்பளிப்பு செய்தவர்கள் சுவாமி அலங்காரம் செய்த சீமான் பூசை செய்த பூசாரி புஷ்பம் கொண்டு வந்தவர்கள் முட்டினவர் தட்டினவர் குலவை போட்ட தாய்மாரெல்லாம் கும்மி அடித்த பேர்களோடு முளப்பாரி போட்டவர்கள் அன்னதானம் வழங்கியவர் சாப்பாடு போட்டவர்கள் இருக்கையிடம் தந்தவர்கள் நம்மளை ஆதரித்த சீமானெல்லாம் பொன்னாடை போட்டவர்கள் அன்பளிப்பு செய்த சீமான் மேளமத அடித்தவர்கள் நாதஸ்வர வித்வானெல்லாம் மைக்கு செட்டு வைத்தவர்கள் ஆபரேட்டர் வாழ்க வாழ்க. ஒலி ஒளி அமைத்து தந்த உரிமையாளர் வாழ்க வாழ்க. பந்தலதும் போட்டவர்கள் பந்தல் அலங்காரம் செய்தவர்கள் பந்தலிலே வந்த சனம் பார்க்க வந்த சனங்களெல்லாம் எங்கள் கதை கேட்டவர்கள் எங்களை ஏசினவர் பேசினவர் உறங்கினவர் தூங்கினவர் இந்த குறிப்பங்குளம் தன்னாதியில இசக்கியம்மன் ஆலயத்தில் ஆலய திருவிழாவை பதிவு செய்த ஸ்ரீ டிவி உரிமையாளர் சிறப்பு பெற்று வாழ்க வாழ்க. எல்லோரும் வாழ்க வாழ்க. என் குருவும் வாழ்க வாழ்க. பாடியவர் வாழ்க வாழ்க. உங்க புலவரெல்லாம் வாழ்க வாழ்க. இல்லதவும் வாழ்க வாழ்க. இல்ல வீசுகோலும் வாழ்க வாழ்க. உடவுடுக்கு கைமணி கட்டை வாழ வேண்டும்
வாழ வேணும் நூறு கோடி
ஐயா நூறு கோடி
நூறு கோடி
மலைமுருகனுட
முருகனுட சன்னதிவோ ஆகலையாகலையா முருகனோட சன்னதிவோ.
ஐயா அருமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று
விளையாடமோக வந்து
ஈசனுடைய ஞான மொழி பேசும் முகம் ஒன்று.
பேசுமோக வந்து விளையாடமோக வந்து பேசுமோக வந்து
கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று.
தீர்த்தமோக வந்து
குண்டொருவர் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று.
யாழ் இந்த மோக வந்து அதீர்த்த மோக வந்து நான் இந்த மோக வந்து
மாறுபடா சூரனை வதைத்த முகம் ஒன்று.
அவைத்த மோக வந்து
வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று.
வந்த மோக வந்து தீர்த்த மோக வந்து வந்து
ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும்,
நீ யாரோட வேணும் நீ யாரோட வேணும்
நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாள்.
அடே ஆ ஆ.